இங்கே பார்த்தீங்களா, போன கிழமெல்லாம் ஃபுல்லாக காடு, எல்லாம் புல் முளைச்சி காலே வைக்க முடியாது, அட்டை இருந்தது. இப்போ எல்லாம் க்ளீன் ஆயிடுச்சு. இங்கே பாருங்கள், வெட்டினதெல்லாம் இங்கே போட்டிருக்குது இந்த குழிக்குள்ளே. இது எதுக்குன்னா அப்படியே மக்கி உரமாக மாறிடும். ஏற்கனவே ஆட்டு உரம் இதில் இருக்குது. இப்போ இதெல்லாம் இதில் போட்டோன்னா நல்லா இதுவாயிரும். இது பாரு, அது நல்லா சாப்பிடும்.
அந்த கோழியை பாருங்க, சுற்றி இருக்க புல்லெல்லாம் பிடிச்சி சாப்பிட்றது.
இதில் பூச்சி புழுவெல்லாம் இருக்கும். இங்கே பாரு மல்லா, இது ஒரு வாட்டி விதை கொடுத்தேன் அந்த பெருமாள் அவர்கிட்ட, போட்டு முளைச்சது.
பப்பாளி.
நம்ம சாப்பிட்டுட்டு கொடுத்தோம் ஒரு பழம், பெரிய பழம், ரெட் லேடி மாதிரி. அந்த பழத்துலேருந்து கொஞ்சம் விதை ஒரு இடத்துல போட்டு வளர்த்தாரு, நிறைய செடி வந்துச்சு. இதெல்லாம் அதுதான் காய் வந்திருக்குது அழகா. இங்கே பாரு, நல்லா பெரிய இதாக வரும். இது தொட்டா விழுந்துற போது நல்லா பெரிய இதாக வரும். நிறைய வந்திருக்குது. அங்கே பாரு, உனக்கு பின்னாடி இருக்கிற மரத்தில் பாரு, அதில் பாரு எவ்வளோ அழகாக இருக்குது. இது நல்லா பெரிய பழமாக வரும், இவ்வளோ பெரிய சைஸு இப்படி வரும் நல்லா. இதப்பா இதான் இது. இது பாரு, இது ஒரு ஷேப்பில் இருக்குது பாரு, நீட்டமாக. இது ஒரு ஷேப்பில் இருக்குது பாரு, இவ்வளோ நீட்டாக இருக்குது. இதெல்லாம் அந்த விதை போட்டு வளர்த்தது. இந்த இடத்துல தான் கொஞ்சம் சேஃபாக வளருது, மற்ற இடத்துலலாம் பண்ணி அடிச்சிச்சு. அவ்வளோ பப்பாயா மரம் வச்சோம், எல்லாம் பண்ணி அடித்து இப்போ இது கொஞ்சம் காப்பாற்றிருக்கிறோம். இங்கே பட்டிக்கிட்ட மட்டும். அந்த பட்டிக்கிட்ட கீழே போனீங்கன்னா காராமணி தோட்டத்தில் அங்கே தான் நிறைய வச்சுது, எல்லாத்தையும் அடிச்சிடுச்சு. சரி வா, அங்கே போகலாம்.
அத்தை சொன்னது எதுவும் கேட்டுருச்சு போல, காற்று கொஞ்சம் அடிக்குது.
பார்த்து பார்த்து. ஆனால் குட்டிலே சிலதெல்லாம் செவந்து இருக்குது மல்லா. ஆ, நல்லா ஸ்டாண்டு மாதிரி வச்சுக்கிட்டியா பின்னாடி முதுகு.
குட்டியெல்லாம் ஐ பார்த்து கோழிக்கு போடுவோம். இந்த மஞ்சளாக இருக்கிறதெல்லாம் பிடிச்சி இழுத்துரு. ரொம்ப பழுத்துருச்சுல. இரு, இங்கே போட்டு நம்ம எடுத்துகிட்டு போய் போடுவோம். இப்படி போட்டால் சதறிடும், சரியாக சாப்பிடாது.
அங்கே போட்டா கீழே போட்டா சரி.
இங்கே விழுந்துருமே, நீ அங்கே தூக்கி போட முடியுமா?
இல்லை இல்லை,
இரு வரேன்.
கொஞ்சம் என்கிட்ட வந்துருங்க.
எப்படி போடுவ? போடு. அங்கே போட முடியுமா மல்ல உன்னால்?
ஐயோ, கல்லில் பட்டு.
அதான் சொன்னேன், கல்லில் பட்டுருச்சு. வா. சரி, அடுத்த பழம் தான் எடுத்துகிட்டு வா, நம்ம கீழே போய் போடுவோம்.
இது கோழிக்கு தான் சரி.
சரி போதும் வா. இது நமக்கு, இது கோழிக்கா?
இல்லை, இதுவும் நம்ம எடுக்கலாம்.
நம்ம சாப்பிட்லாமா? ம்.
இது தான் ஓவரா பழுத்துருக்கு.
இரு, இங்கேருந்து தூக்கி அடி போடலாம். நீ இப்போ இங்கேருந்து போடு பார்ப்போம். எல்லாம் அலறி அடிச்சுட்டு ஓடுது. இதான் சாப்பிடுது.
ம்.
நான் ஒன்று போட்டேன், நீ ஒன்று போட்டிருக்கிற. வா போகலாம். எனவே இதில் பட்டு சதறி அங்கே போயிருக்குது கீழே.
ஐயோ,
இங்கே பெருசு இருக்குல்ல, எடுக்கலாம்ல வந்து பாரேன். அது
எல்லாம் சின்ன சின்ன துண்டுகளுக்கு எல்லாரும் சண்டை போட்டுக்குது. எல்லாம் பப்புளிக்கா சாப்பிடுங்கடா.
ம். இந்த இங்கே ஒரு பழம் இருக்குது, யாரும் அதை கவனிக்கல.
ம் ம். தா இங்க வா. ஏய், நீ இங்க வாடா, இவ்வளோ பெருசு இருக்கடா. மண்ணில் பிறண்டதுக்கு ஏன்டா சண்டை போடுறீங்க? இங்கே தான் ஒரு பெரிய துண்டு இருக்கு.
அதை கவனிக்கல அவங்க யாரும்.
இந்த ஒருத்தன் வரான், ஒருத்தன் வரான்.
இது செம்ம ஆளு.
அதுவும் பக்கத்தில் இருக்கு.
ம்.
இங்க இருக்கு. ஐயோ, இது பாவம்.
இன்னைக்கு நம்ம வந்து இன்சுலின் கீரை இருக்குல்ல, தெபுன்னு சொல்லுவாங்க, அந்த கீரை எடுக்க வந்திருக்கிறேன். நம்ம வீட்டில் இருக்குது அந்த கீரை. இங்கே பாருங்கள், இதுதான் அது. இதுதான் தெபு. இன்சுலின் சுகர் இருக்கிறவங்க சாப்பிடலாம். இது வந்து நம்ம சம்பல் செஞ்சும் சாப்பிடலாம். இன்னைக்கு நான் சம்பல் சாலட், பச்சை சாலட்.
சாலட்,
பச்சையாகவே ஒன்றும் வதக்கிறது அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
இது வந்து நல்லா ஈஸியாக வளரும். இந்த செடி எல்லார் வீட்லேயும் இருக்கும். சில நேரத்தில் பார்த்தீங்கன்னா ட்ரெயினில் போகிற வழியெல்லாம் பார்க்கலாம், அப்படியே காட்டுத்தனமாக வளரும்.
ஆமாம், காட்டுத்தனம் வளர்ந்து கிடக்கு கேண்டி கிளம்பு ரோட்டில்.
இந்த ஸ்ரீலங்காவில் சென்னையிலேருந்து வந்தவங்க கூட எடுத்துகிட்டு போனாங்க, அங்கேயும் வளருது. வச்சா வளரும்.
யார் வீடு கொடுத்த?
நிம்மி ஆண்டி.
வளருதாங்க.
வச்சாங்க, வளருது. இது சம்பல் செய்யலாம், அப்படியே கூட டெய்லி ஒன்று எடுத்து சாப்பிட்டோன்னா நல்லாயிருக்கும்.
சம்பல்னா சாலட்
இலை பார்த்தீங்கன்னா பின்னாடி புசு புசுன்னு ஒரு சின்ன சின்ன முடி மாதிரி இருக்கும். அதில் தொட்டு பார்த்தா வளவளப்பாக இருக்கும். இந்த இலை புளிப்பாக இருக்கும். பச்சையாக சாப்பிட்டா கொஞ்சம் புளிப்பாக இருக்கும், கசக்காது. இது வந்து வாரத்தில் 2 நாள் சாப்பிட்லாம். அதாவது சாலட் மாதிரி செஞ்சா டெய்லி ஒரு இலை சாப்பிட்லாம். அதுக்கு மேலே சாப்பிடக்கூடாது, லோ சுகர் ஆக்கி விட்டுரும். அந்த மாதிரி மருந்து சம்மந்தப்பட்டது இதெல்லாம் நேச்சுரலாகவே நம்ம சாப்பிட்டுக்கலாம். கொஞ்சம் பிஞ்சு இலையாக தான் தேடி எடுக்கிறேன்.
முத்தின தான் மரம் மரம்னு இருக்குல்ல, நர நரன்னு.
ஒரு மாதிரி கொஞ்சம் கசப்பு இருக்கலாம் முத்துன இதில்.
ம் ம்
இன்னைக்கு நான் இது எப்படி செய்யணும்னு செஞ்சு காட்டுறேன்.
அந்த கொடி அதுவும் ஏதோ ஒரு மூலிகை தானே அந்த கொடி.
இது வந்து கஞ்சி செய்வாங்க. இதில் வாத்தாவரின்னு சொல்கிறாங்க.
என்ன கொடி அது பேரு? ஆத்தாவரி அது. இதுல வந்து
இதோ இங்கே பாருங்க, இந்த இலை
இது வந்து ஆக்சுவலா கொலம்போ சைட்ல பாத்தீங்கன்னா ரோட் சைட்ல வச்சு அந்த கஞ்சி, இதுல செஞ்ச கஞ்சி சோறுல மிக்ஸ் பண்ணி கஞ்சி விற்பாங்க அதுல.
விற்பாங்க. கஞ்சி கஞ்சி வாக்கிங் போறவங்கலாம் இதை வாங்கி குடிச்சிட்டு போறாங்க, இந்த விற்கிறாங்க.
அது குடிச்சா கரெக்ட் கரெக்ட். அந்த சைட்ல அந்த வாக்கிங் போற இடத்துல தான் வச்சிருப்பாங்க அது.
அது நல்லது. டெய்லி காலையில இதை வந்து
வாக்கிங் முடிச்சுட்டு அப்படியே அதை கஞ்சி குடிச்சிட்டு போயிடுவாங்க.
அரிசி கூட போட்டு இதை வேக வச்சு அரைச்சிடுறாங்க அப்படியே.
ம் ம்
அப்போ பச்சை கஞ்சியா இருக்கும் அது. அது சில பேர் உப்பு போட்டும் சாப்பிடுவாங்க, சீனி போட்டும் சாப்பிடலாம்.
இது மோஸ்டா இது வந்து உப்பு தான், உப்பு தான்.
உப்பு தான் மருந்து சம்மந்தப்பட்டதுனால உப்பு தான் போதும், அதிகமாக எடுக்கக்கூடாது.
அது சீனி போட்டு சாப்பிட மாட்டாங்க. ஆமா,
பாருங்க, எடுத்துட்டேன். எடுத்தாச்சு. இதுக்கு பக்கத்துலேயே மிளகா இருக்குது. சாலட்க்கு பச்சை மிளகா போடணும், அது கொஞ்சம் எடுத்துக்கிறேன். இங்கே நல்ல முத்துன மிளகா இருக்குது, அதை எடுத்துக்கலாம். இந்த இடத்துக்கு போய் எடுக்கவே இல்லை, அதனால அப்படியே இருக்குது முத்திட்டு.
சாலட்க்கு இது போதும், இதுவே அதிகம், இவ்வளோ போடக்கூடாது, ஒரு 4 போடலாம். இப்போ வந்து நம்ம அந்த பச்சையாக சாலட் செய்ய போகிறதுனால உப்பு போட்டு ஃபஸ்ட்டு கழுவிடணும் நல்லா. ஏன்னா அதில் பூச்சி புழு ஏதாவது இருந்துச்சுன்னா செத்துரும். கண்டிப்பாக பச்சை சாலட் செய்யணும்னா உப்பு போட்டு தான் கழுவணும். இப்போ கழுவியாச்சு, அவங்க கட் பண்ணுவாங்க. இப்போ வந்து இந்த சாலட்க்கு என்னெல்லாம் போடணுன்னா நல்லா பொடியாக கட் பண்ணிடுவாங்க. தேவிகா நல்லா கட் பண்ணுவாங்க, அதனால தான் அவங்கள கட் பண்ண சொல்லியிருக்கிறேன். இதுக்கு வந்து வெங்காயம் போடணும், தக்காளி ரெண்டும் குட்டி குட்டியாக கட் பண்ணிடணும், அப்புறம் பச்சை மிளகாய், பெப்பர் போடணும், உப்பு போடணும், தேங்காய் பூ போடணும் மேலே கொஞ்சம். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு சாப்பிட்லாம், நல்லாயிருக்கும்.
இது ரோ தான் இல்லை இது?
ஆமாம், அப்படியே தான், ஒன்றுமே குக் பண்ணவே தேவையில்ல. தேவிகா பாருங்க நல்லா கட் பண்ணுவாங்க. இங்கே இருக்கிறவங்க பொதுவாக நிறைய பேர் நல்லா மெலீஸாக கட் பண்ணுவாங்க. அது ஒரு இது அவங்களுக்கு ஸ்கில்.
ஸ்கில்.
ரொம்ப நாள் ப்ராக்டிஸ் இருந்தால் தான் இப்படி கட் பண்ண முடியும். திடீர்னு பண்ணால் கையை வெட்டிக்குவாங்க. அப்படியே நூல் நூலாக வெட்டுவாங்க பாருங்க, எவ்வளோ அழகாக இருக்கும். அப்படியே சீவுற மாதிரி வெட்டுவாங்க மாதிரி அந்த சேமியா மாதிரி நல்லா சீவி இருக்கிறாங்க அழகா. நல்லா இது மாதிரி கீரை செஞ்சால் சாப்பிடாதவங்களோட சாப்பிடுவாங்க, ஆசையாக இருக்கும் பார்க்கறதுக்கு. இப்போ அதையும் இன்னும் கொஞ்சம் பொடியாக்கிக்கணும், ஏன்னா ரொம்ப பெருசாக இருந்தால் சாப்பிட ஒரு மாதிரி இருக்கும். பச்சையாக சாப்பிட்றதுனால ஈஸியாக இருக்கும் சாப்பிட. இப்போ இதெல்லாம் கட் பண்ணணும்.
பவுலில் போட்டாச்சு.
இப்போ பச்சை வெங்காயத்தை பொடியாக நறுக்கிட்டாங்க, அது மேலே அப்படியே போட்டுற வேண்டியதுதான். தக்காளி வந்து அந்த புளிப்புக்காக. இப்போ தக்காளி வெங்காயம் போட்டாச்சு, இப்போ தக்காளி, இப்போ பச்சை மிளகாய் போடணும். ரொம்ப குட்டியாக வெட்டணும். இப்போ பச்சை மிளகாய் போட்டாச்சு. இப்போ தேவிகாய் எல்லாம் கட் பண்ணி கொடுத்துட்டாங்க. நம்ம இப்போ வந்து தேவையானதெல்லாம் போட்டுக்கலாம். உப்பு போடணும், பெப்பர் கொஞ்சம் போட்டுக்கலாம், நல்லா வாசனையாக இருக்கும். லைம் பிழிஞ்சிக்கலாம், சம்பல் செய்கிற மாதிரியே தான்.
தேங்காய் பூ கடைசியாக போட்டுடணும், அவ்வளோதான். இப்போ எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிடலாம். கீரையும் தேங்காய் பூ, பச்சை மிளகாய், தக்காளி, வெங்காயம் எல்லாம், பெப்பர், உப்பு எல்லாம் மிக்ஸ் ஆகிடணும். கலந்து கையால் தான் மிக்ஸ் பண்ணணும். அப்போ தான் ஒன்றோட ஒன்று நல்லா கலந்து வரும். டேஸ்ட் பண்ணி பார்க்கலாமா? நல்லா கலந்தாச்சு. பாருங்க எப்படி இருக்குதுன்னு. இங்கே பாருங்க. சாப்பிட்டு பார்க்கலாம். ஒன்றுமே தெரியல, எல்லாம் மிக்ஸ் ஆனதுனால நல்லாயிருக்கு. என்ன மல்லா பண்ண போகிற?
நான் கோக் வச்சு மொய்ட்டோ மாதிரி செய்ய போகிறேன்.
ஆ சரி. பசி வந்துச்சா?
பசி வந்துருச்சு. ஸோ
இப்போ தான் நான் அப்பளத்தை பொரிச்சிட்டு இருந்தேன், அதை எடுத்து எடுத்து சாப்பிட்டுட்டு இருந்தேன். இப்போ கோக்கு. சரி, அவனுக்கு இது மாதிரி செய்ய பிடிக்குமா?
கொஞ்சம் போட்டுட்டு லைம் கொஞ்சம் போட்டுக்கலாம். நான் புளிஞ்சு வச்சது இருக்குது, புளிஞ்சு வச்சதை போட்டுக்கலாம்.
ம் சரி.
கொஞ்சமாக போட்டுட்டு இது மின்ட் லீஃப்
ம் மின்ட்டு. ம்
கொஞ்சம் போட்டுட்டு ஸ்பூனை நோக்கி கலக்கிக்கிடுவோம்.
ம் கொஞ்சம் சுருக்குன்னு இருக்கும்ல, புளிப்பாக.
கரண்டியோட ஒட்டிக்கிறாங்களா?
ம்
அப்புறமா
ம் கொஞ்சம் உப்பு
கொஞ்சம் ஒரு சொட்டு உப்பு போட்டுக்கலாம்.
கோக்கை எப்படியெல்லாம் மாற்றி குடிக்கிறான். நிறைய பேர் இப்படி குடிக்கிறாங்க மல்லா. ம்
சுறுசுறுன்னு வருது.
சுறுசுறுன்னு வருதா? குடி.
கொஞ்சம் லைம் போட்டுக்கணும்.
ம்
லைம் கொஞ்சம் வத்தலை
ம்
மிக்ஸ் பண்ணிட்டு நல்லா சுறுசுறுன்னு. அத்தை கொஞ்சம் குடிச்சு பாருங்க.
சரி, நல்லா எனர்ஜி ட்ரிங்கா? ம். இங்கே பாருங்கள், மைக்ரோவேவில் தான் நான் அப்பளம் பொரிச்சிருக்கிறேன். இங்கே பாருங்கள், நல்லா மொறு மொறுன்னு வரும். எண்ணெய் இல்லாமல் இதில் பொரிச்சிக்கலாம், நல்லா வரும். நல்லா மொறு மொறுன்னு வந்திருக்குது. மைக்ரோவேவில் போட்டேன் அப்பளம், எண்ணெய் இல்லாமல் பொரிச்சிக்கலாம்.
நானும் மல்லாவும் தான் சாப்பிட போகிறோம். இன்றைக்கி வந்து வெஜிடேரியன் சாப்பாடு தான். சாம்பார் ஏற்கனவே கொஞ்சம் இதையோ போட்டு சாப்பிட்டு தட்டை இது பண்ணி வச்சுருக்கான்.
கீரை சாப்பிட்டேன்.
கீரை சாப்பிட்ருக்குறான். அதுக்கப்புறம் உருளைக்கிழங்கு, இங்கே வந்து கீரை நம்ம காலையில் எடுத்தோம்ல,
அதுதான் கொஞ்சம் போட்டு சாப்பிட்டேன்.
இன்சுலின் கீரை, அது வந்து பச்சை சம்பல்.
ம். போதும் போதும்.
இங்கே பாருங்கள் ரசம் இருக்குது. அப்பளம் வந்து மைக்ரோவேவில் பொரிச்சால அந்த அப்பளம். இப்போ நாங்கள் சாப்பிட போகிறோம். நான் எனக்கும் சாப்பாடு போட்டுக்கிறேன். பூரி, அதுக்கப்புறம் உருளைக்கிழங்கு. இது வந்து நீட்டாக நீட்டமாக வெட்டி செஞ்சுருக்கிறேன், நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் இது சாம்பார். சாம்பார் கொஞ்சம் திக்காயிடுச்சு இன்னைக்கு சாம்பார்.
பருப்பு கறி மாதிரி இருக்கு.
ஆமாம், அது நல்லா தான் இருந்தது. கொஞ்சம் நம்ம டைம் எடுத்தோன்னா ஆறிட்டு இப்படி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் இது கீரை பச்சை சம்பல். நானும் மல்லாவும் இப்போ சாப்பிட போகிறோம். அதுக்கப்புறமா இன்றைக்கி கொழும்புலேருந்து வந்துட்டுருக்குறாங்க ஜெமியும் பாட்டியும். சரி, சாப்பிட்லாமா?
சக்கன்னு தெரிச்சிருச்சு.
அப்புறம் ரொம்ப மொறு மொறுன்னு இருக்கு.
ஆயில் இல்லாமல் ஃப்ரை பண்ணுங்க.
அந்த பொரிச்சா நல்லாயிருக்கும், எண்ணெய் இல்லாமல்
ம். உடம்புக்கும் நல்லது.
உடம்புக்கும் நல்லது. மைக்ரோவேவ் இருந்தால் போதும், எண்ணெய் இல்லாமல் அப்பளம்லாம் பொரிச்சிடலாம்.
ம்.
என்ன பண்ணுறேன்னு தெரியுமா? நீ தான் பால் கொடக்கட்டை ஒரு 4 நாளாக கேட்டுட்டு இருக்கிறான். பால் கொடக்கட்டை செஞ்சு கொடுங்க செஞ்சு கொடுங்கன்றான். அதனால இன்னைக்கு நல்லா அரிசி மாவை சாஃப்டாக கரைச்சி வச்சாச்சு.
பெருசு இல்லை அது.
இன்னும் கொஞ்சம் குட்டியாக போடுவா. ரொம்ப குட்டியாக போட்டால் ரொம்ப நேரம் ஆகிடுமே.
ம், சரி சரி. அப்போ இந்த இல்லை, இந்த சைஸ்லேயே போடுங்க.
சரி, கொஞ்சம் சின்னதாக அவனே சொல்கிறான். இது வந்து தேங்காய் பால்லாம் எடுத்து வச்சாச்சு. இப்போ வந்து இதை நம்ம உருட்டிட்டு பாலை கொதிக்க வச்சு அதில் போட வேண்டியது.
உருட்டு உருட்டுன்னு உருட்டு உருட்டுன்னு உருட்டிடுவோம்.
ஆமாம், என்ன மல்லா?
ம்.
அப்புறம் எஸ்டேட்லாம் உனக்கு ரொம்ப சின்னதுலேருந்து பழக்கம்.
ஆமாம்.
இப்போ போர் அடிக்குதா என்ன?
போர் அடிக்குதுன்னு இல்லை. ஆமான்னு சொல்லவும் இயலாது, இல்லைன்னு சொல்லவும் இயலாது.
ஆமாம்.
சரி, அப்புறம் ஏதாச்சும் ஒரு கதை சொல்லு.
ஏன்னா முந்தி வந்தால் ஆடு மாடு எல்லாம் இருக்கும்.
ஆமாம்.
இப்போ ஒன்றும் இல்லை.
இப்போ மாடு வேணான்னு சொல்லி முடிவு பண்ணிடுச்சு. நிறைய மாடு ஒரு மாதிரி ஆயிடுச்சு, உடம்பு சரியில்லாமல் செத்துருச்சு.
அதான். உடம்பு சரியில்லாமல் செத்துருச்சு அது.
அதனால நம்ம கொடுத்துட்டோம்.
ம்.
இப்போ வந்து ஆடு திரும்ப எடுக்கிறேன்னு சொல்லியிருக்கிறாங்க.
ம்.
பார்ப்போம். சரி, உனக்கு ஸ்ரீலங்கால என்ன சாப்பாடு பிடிக்கும்?
ஸ்ரீலங்காவில்.
ம்.
ம்.
நீ ஸ்ரீலங்கன் தானே, அதனால சொல்லு.
ஆமாம். ரொட்டியும் சம்பலும்.
ம். எல்லாரும் ரொட்டி தான். ஐயோ, இந்த ரொட்டியில என்னதான் ஒரு இதுவோ தெரியலையே.
ஸ்ரீலங்கானாலே ரொட்டி தான். ஸ்ரீலங்கானாலே ரொட்டி தான்.
உங்க மாமாவும் இப்படிதானே, எது வேணா ரொட்டி ரொட்டி போடுவியா, ரொட்டி அது ஒரு இது அவங்களுக்கு ஒரு ஆசையா இருக்கு.
ரொட்டி ரொட்டி ரொட்டி. நாங்கள் ரொட்டி வந்து எங்கள் நேஷ்னல் ஃபுட் மாதிரி.
ஆமா, நான் நிறைய பேர் சொல்லி கேள்விப்பட்டிருக்கிறேன் ரொட்டி.
ரொட்டி.
ஆனா சில பேர் பான் சம்பல்னு சொல்லுவாங்க. பான் பொடி சம்பல்.
பானும் பருப்பு கறியும் சொல்லுவாங்க கூட பேர்.
ஆமா, கொழும்புல இருக்கிறவங்க எல்லாம் அந்த பான் பருப்பு இதெல்லாம் சொல்றாங்க.
ஆமாம், பானும் பருப்பும் தான். ஆனால் நம்மளுக்கு வந்து நானும் கொழும்பு தான்.
நிறைய கொழும்பு தான்.
ஆனால் எனக்கு ரொட்டியும் ரொட்டியும் இங்கே இன்னொரு சம்பல் செய்வாங்க தான் அந்த இது.
ரொட்டி. ம். மாசி சம்பளா?
இல்லை, மூட்டை கொச்சிக்காய் இருக்கு.
ஆமா.
மூட்டை கொச்சிக்காய் வச்சு சம்பல் ஒன்று செய்வாங்க.
ஓ, அப்போ நீ காரம் சாப்பிடு.
அம்மியில் இடித்து.
ம், நம்ம தான் செய்வோமே மூட்டை கொச்சிக்காய் எவ்வளோ இருந்துச்சு.
ஆமாம் ஆமாம், நாங்கள் செய்வோம் சம்பல்.
நீ காரம் சாப்பிடுவியா?
நான் காரம்
சில பேருக்கு மூட்டை கொச்சிக்காய் பிடிக்காது தானே?
சாப்பிட மாட்டேன். ஆனால் அந்த மூட்டை கொச்சிக்காய் சம்பல் மட்டும் சாப்பிடுவேன்.
அந்த இது ஸ்மெல் பிடிக்குமா?
ஆமாம்.
ம்.
அது மூட்டை கொச்சிக்காய் சம்பலுக்கு கொஞ்சம் மாசி போட்டு இடிச்சு
ஆ. ஆனால் மாசி போடணும்ல சம்பலுக்கு.
மாசி போடணும்.
எல்லாரும் மாசி போடாமல் இருக்க மாட்டாங்க இங்கே.
ம்.
எல்லார் வீட்லேயும் மாசி இருக்கும்.
மாசி இருக்கும்.
ஏன்னா அது வந்து ஒரு டெய்லி ஃபுட்டு அவங்களுக்கு அந்த சம்பலில் சேர்க்கறது.
ஆமாம்.
அப்புறம் ரெடி பண்ணிட்டோம்.
சம்பல்
இப்போது கொழுக்கட்டை செய்ய போகிறேன். பால் கொழுக்கட்டை. தேங்காய் பால் கொதிக்க வச்சு இதை போட்டுடணும். ஏலக்காவை நல்லா தட்டிட்டு அதில் போட்டு சீனியை போட்டால் பால் கொழுக்கட்டை ரெடி. முடிச்சிட்டு சாப்பிடும் போது காட்டுறேன்.
உருட்டு உருட்டுன்னு உருட்டியாச்சு.
உருட்டி வச்சாச்சு. ம். அதுக்கப்புறம் நம்ம அந்த கொழுக்கட்டையை போடுவோம்.
தேவையான அளவு ஏலக்காவா?
ஏலக்காவை நல்லா இடிச்சிட்டு போடுவோம். வாசனையாக இருக்கும் அப்போ தான்.
இனிப்பு உனக்கு எப்படி வேணும்?
இனிப்பு எல்லாரும் சாப்பிட்ற மாதிரி போடுங்க.
ம் சரி, அப்போ மிக்ஸ் பண்ணிவிட்டு பத்தலைன்னா போட்டுக்கலாம்.
ம் ம்
சரி,
அப்புறம் நாங்களும் சுகர் பேஷண்ட் ஆகிட போகிறோம்.
இது வந்து ப்ரௌன் சுகர் போட்டதுனால கலர் மாறிடுச்சு.
ப்ரௌன் சுகர்னால கலர் மாறிடுச்சு.
பால் கொழுக்கட்டை வந்து லைட்டாக டீ கொழுக்கட்டை, காஃபி கொழுக்கட்டை மாதிரி ஆயிடுச்சு கலர்.
ப்ரௌன் கலர் காஃபி மாதிரி ஆயிடுச்சு.
ஆனால் நல்லது இல்லை,
நல்லது. ப்ரௌன் சுகர் வந்து எந்த கலரிங்கும் இல்லை,
நேச்சுரலாக இருக்கும்.
நேச்சுரல்.
நான் பண்ணுறேன். இந்த ப்ரௌன் சீனினால பால் கொழுக்கட்டை வந்து இந்த கலரில் ஆயிடுச்சு.
கருப்பட்டி கொழுக்கட்டை மாதிரி ஆயிடுச்சு.
பாருங்க எப்படி இருக்குது. இப்போ கொதிச்சிச்சு. நான் இதை போட போகிறேன். நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்கிற இந்த உருண்டையை போடுறேன்.
உருண்டை
மேலே நுரைச்சிட்டு வருது இந்த ப்ரௌன் சீனி, ஏனே தெரில. அதை கொஞ்சம் எடுத்துருவோம் அப்புறம்.
என்னன்னே தெரியல. இது
அதனால தான் அந்த சுத்தம் பண்ண சுகர், ஒயிட் சுகர் வாங்குறாங்க எல்லாம். ஆனால் அது அந்த அளவுக்கு நல்லது இல்லைன்னு சொல்கிறாங்க.
என்ன தேங்காய் பால் எதுவும் ஆட வருதோ?
தேங்காய் பால் கலரை பாருங்கள் எப்படி மாறிடுச்சு.
இது மாதிரி இருக்கு.
யாருக்காவது கொடுக்கணுன்னா ப்ரௌன் சுகரில் செஞ்சால் நம்ம மானம் போயிடும் போல.
விசிட்டர்ஸ் யாராவது வந்தா சரி,
வந்தாங்கன்னா அவ்வளோதான். என்னங்க பால் கொழுக்கட்டைன்னு சொல்லிட்டு அழுக்கு மாதிரி
சகதி தண்ணி மாதிரி கொடுத்தீங்க.
என்ன இந்த தண்ணி கலரில் கொடுக்குறீங்கன்னுவாங்க.
ஐயோ ஐயோ,
கடவுளே, பார்த்து மேலே படுதா. மல்லா கேமராமேன் பக்கத்தில் சுருக்கு சுருக்குன்னு வாங்கிட்டு இருக்கிறான். இருங்க, இப்போ நான் என்ன பண்ண போகிறேன், இதை அள்ளிடுவோம்.
அதை கொஞ்சம் கிண்டி விடும்
இல்லை அந்த இதை அள்ளிடுவோம் நுறைய.
இந்த நுரைய.
அது பார்க்கவே நல்லா இல்லை. ஏன் அப்படி இருக்குதுன்னே தெரில. ப்ரௌன் கலர் சீனி தேங்காய் பால் ஊற்றினா இப்படி ஆயிருமா?
என்னான்னு தெரியலையே.
இது இப்போது பால் கொழுக்கட்டை வெந்துருச்சு. இப்போது திக்கு பால் ஊற்றிட்டு கலந்துக்கலாம். இது கலர் பார்த்தீங்கன்னா எப்படி இருக்குது இங்கே பாருங்கள் கலரை. ப்ரௌன் சீனினால் இது பால் கொழுக்கட்டை கலரே இல்லை. ஒயிட் போட்டிருந்தா நல்லா வெள்ளையாக இருந்திருக்கும். இது இந்த மாதிரி இருக்குதுன்னு நீங்கள் தப்பாக நினைக்கக்கூடாது. இப்போ ஒரு கொதி வந்தோடனே ஆஃப் பண்ணிடணும். ஏன்னா திக்கு பால் கட்டி பால் ஊற்றியாச்சு. இப்போ ரெடி ஆயிடுச்சு. டேஸ்ட் எப்படி இருக்குதுன்னு பார்க்க போகிறோம். மல்லா தான் சாப்பிட்டு காட்ட போகிறான், அவன் தான் கேட்டது. அதனால் பார்ப்போம் எப்படி இருக்குது. ஓகே, ம் வா அங்கே போ. இந்தா மல்லா வா, ரெடி ஆயிடுச்சு, சாப்பிட்டு பாரு.
எஸ், சுட்ட சுட்ட பால் கொழுக்கட்டை ரெடி.
கொஞ்சம் ஃபேன் போடலாமா இல்லை சாப்பிட முடியுமா?
சாப்பிட்டு பார்ப்போம்.
சாப்பிட்டு பாரு, சூடாக இருக்க போது ஜாக்கிரதை. ஐ பயங்கர சூடு.
ம்
நல்லா இருக்கா?
நல்லா இருக்கு.
அந்த இப்போ கலர் கொஞ்சம் நல்லா வந்துச்சு.
ம்
எப்படி இருக்கு?
அது பாருங்க, நல்லா இருக்கு.
இப்போது ஜெமியும் பாட்டியும் வந்துட்டுருக்குறாங்க பஸ்ஸில்.
ம்
அப்போ அவங்க வந்ததுக்கப்புறம் நம்ம கொடுக்கலாம். எப்படியும் மத்தியானம் லஞ்செல்லாம் சாப்பிடாம தான் வந்துட்டுருப்பாங்க.
ஆமாம். ம்
11:30 மணி பஸ் ஏறினாங்களே.
11:30 மணி பஸ்ஸு.
இப்போ இங்கே வர எப்படியும் ஒரு 5-6 மணி ஆகிடுமா?
இப்போ ஆமாம், ஆயிடும். 3 மணி 3 மணி ஆயிடுச்சு.
அவ்வளோதான் மக்களே, இந்த நாள் இப்படி தான் போச்சு. வீடியோவோட எண்டுக்கு வந்துட்டோம் நம்ம. நாளைக்கு மறுபடியும் ஒரு நல்ல வீடியோவோட பார்க்குறேன். எனக்கு சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. God bless you all. Bye.